விதிமுறைகள் எல்லாம் தெரியும். நான்கு எழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். முதல் சொல்லுக்கான வாய்ப்பு.
பட்டம்.
பட்டம்.
படி. பக்கம்.
பக்கம். உங்கள் கால வரையறை முடிந்தது. உங்க அணியில இருக்க உங்க நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியுதா அது என்னன்னு? தெரியலையா? மற்ற அணிகளுக்கு தெரியுதா?
பண்டிகை.
பண்டிகைன்னு நினைக்கிறீங்க. எங்க? ஆஹா, பரவாயில்ல, இதுவும் எளிமையான சொல் தான் இல்லையா?
ஆம்.
இப்ப அடுத்ததுக்கு போகலாம். இரண்டாவது சொல்லுக்கு முயற்சி.
வீட்டுள். விகாரம். விகாரம்.
விகாரம்.
வினோதம்.
வினோதம் சொன்னீங்க.
விளக்கு.
விளக்கு. ஆறு மதிப்பெண்கள். நீங்க அவசரப்பட்டு இரண்டு சொற்கள் சொன்னனால இரண்டு மதிப்பெண்களை இழக்கிறீங்க இல்லையா? கொஞ்சம் பொறுத்திருந்தா உங்களுக்கு முதல் சொல்லியே இந்த குறிப்பு வந்திருக்கும். கொஞ்சம் நிதானமா விளையாடணும். ஒரு சமயத்தில் ஒரு ஊகம்தான் வர வேண்டும். இப்போ உங்களுக்கான இறுதி வாய்ப்பு இந்த சுற்றில்.
சூரியன்.
அது குறில்.
சதுரம். சுருக்கம்.
துர், அது ஐந்து எழுத்து. உங்க அணியை கேட்போம். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
சுத்தம்.
சுத்தம்னு நினைக்கிறீங்க. எங்க பாப்போம் என்ன சொல்லு என்று. சுண்டல். நான் என்ன சொன்னேன்? எப்படி சிந்திக்கணும்? எளிமையா சிந்திக்கணும்.